ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பண்ணை வீடு ஸ்டோரி பாக்குறீங்களா? உங்களுக்கு இதுல யாரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு? மறக்காம அத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நீங்க போடுற கமெண்ட்ல பெஸ்ட் கமெண்ட்ட நாங்க வீடியோட லாஸ்ட்ல படிச்சு காமிக்க போறோம். மறக்காம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க படிக்கிறது உங்க கமெண்டா கூட இருக்கலாம். அதனால எல்லாரும் கமெண்ட் பண்ணும்போது பெஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள போலாம். என் மருமகளுவ மாதிரி புருஷனுக்கு மரியாதை கொடுக்கிற பிள்ளைகளை இந்த ஊருக்குள்ள எங்கேயாவது பார்க்க முடியுமா? புருஷனை தெய்வம் மாதிரி பாப்பாளுவே. அவள கண்ணை காட்டுனா போதும், வேலையில தானானு செஞ்சு முடிச்சிருவாளுவே. அப்படியாக்கா நீங்க கொடுத்து வச்சவிய. உன் மருமவ எப்படி? அவளால வேலை சொல்ல வேண்டியதே இல்லக்கா, அவளே பாப்பா. அப்படியே அப்படிதான் இருக்கணும். ஆனா என் மருமவ புருஷனை மதிக்கிறதுல நம்பர் ஒன்னு.
யோ பென்சிலு, ஒழுங்கா பார்த்து துவையா. அழுக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து சோப்போடு. நேத்து இப்படிதான் துவைச்சு வந்தீரு, ஒரு அழுக்கு போல. உங்க அம்மா கிளவி உங்க அப்பா வயசுல அழுக்கு போலன்னு ஒரே ஏச்சியா ஏச்சிட்டு கிடந்து.
நெட்டு செல்லோ, மாமா இப்ப எப்படி துவைக்கன்னு பாருடா.
ஆமா, நேத்து துவைச்செல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தேன், ஒத்த அழுக்கு போல. நல்லா சோப்பு போட்டு பிரஷ போட்டு தேய் தேய்ன்னு தேய்ங்க. அதுவும் போலன்னா நல்லா அடி அடி அடின்னு அடிச்சு துவைங்க.
ஆ சரிடா தங்கம், மாமா இப்ப எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாத்துக்கிட்டே இரு.
பத்திரகாளி, என் மருமவ கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வர சொன்னா நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன். ஆ சரிக்கா போங்க. மாமியார போய் கடுகு வாங்கிட்டு வர சொன்னாலாம். என்ன மருமவ அவளா? நாலு எட்டுல அவ போய் வாங்க வேண்டியதானே, மாமியார வேலை ஏவியாள்வே. இதுல பெருமை வேற இவியலுக்கு. என்ன இருந்தாலும் எனக்கு வராது. நான் மருமவ எடுத்ததுல கொடுத்து வச்சவ. ஒரு வேலை கூட என்ன ஏவ மாட்டாள்வே, அவ்வளவு வேலை செஞ்சிருவாள்வே. தோட்டத்துல போய் வேலை செய்யாள்வேங்கிறதுனால தான் இந்த சோறு கறியவே நான் ஆக்கிட்டு கிடக்கேன். இல்லைன்னா நான் தொட்டில்ல படுத்து கிடந்து ஆடுவேன், அவ்வளவு வேலை சோறு பண்ணி எனக்கு வந்து ஊட்டுவாள்வே. அந்த மாதிரில செலக்ஷன் பண்ணி எடுத்திருக்கேன் மருமவள.
நெட்டு எப்படி அடிச்சு துவைச்ச பத்தியா?
ஆ சரி சரி, இது பத்தாது, என்ன வேகம் வேணும். இந்த காலர்ல எல்லாம் அழுக்கு இருக்கும், அதை நல்லா தேய்ச்சி விடுங்க.
சரிடா நெட்டு செல்லோ, மாமா உனக்காக கஷ்டப்பட்டு இவ்வளவு வேலை செய்யும் போது உனக்கு என்ன தோணுது?
அதுவா மாமா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை நிறைய கொடுக்கணும்னு தோணுது. உங்க அளவுக்கு யாராலும் செய்ய முடியாது. சூப்பர் மாமா.
அப்படியாடா நெட்டு தங்கம், என்ன வேலை வேணாலும் சொல்லு, உனக்காக மாமா செய்யறேன். உனக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன்?
ம் சரி மாமா.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தேன்,
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை.
அருகில் வராமல் அள்ளி தராமல் நுரைகள் வருவதில்லை.
தொட்டால் பூ மலரும்.
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
ஐயா சின்னதொரை,
ஐயோ யோ பென்சில் உன் ஆத்தா வருதியா? ஐயோ கிழவிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கும்மி விடுமே.
ஐயா சின்னதொரை, தலையில என்னதியா நொரை?
ஐயோ, பென்சில் தலையில இருந்த நுர போகலையா? போச்சு, நீ நுர கக்க வச்சு விடுமே.
ஏய்யா சின்னதோர ஒன்னேதான். துணி எது துவைச்சியோ?
ஏத்தே, உங்க மகனை போய் நான் துணி துவைக்கலாம் விடுவேனா தேய்? நான் தான் இவ்வளவு நேரம் கிடந்து மாங்கு மாங்கனி துவைச்சிட்டு கிடந்தேன் தேய்.
வேற எப்படி உன் தலையில நுரைய காணோம், அவன் தலையில நுரை இருக்கு? சட்டை பேண்ட் வேற ஈரமா இருக்க மாதிரி தெரியுது.
அது வந்து தேய், நான் துணி துவைச்சிட்டு இருந்தேனா உங்க மகன் உங்களை தேடிட்டு இந்த பக்கமா வந்தாங்களா, நுரையில வழுக்கிட்டவ தேய். நான் தான் உடனே பிடிச்சி நிக்க வச்சிருக்கேன் தேய்.
ஏய்யா சின்னதோர அப்படியே வலிக்குதியோ?
ஆ ஆமாம்மா.
நான் எங்கல இங்க நின்னேனா வெளியெல்லாம் நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன், நீ கவனிக்கலையோ?
அது இல்லம்மா.
சரி சரி வா, உனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஐயோ எத்தை
என்ன எதுக்கு இப்படி பதறியா? உனக்கு ஒண்ணு நான் வேலை சொல்லலையே, மாமனை தான் கூப்பிட்டேன்.
எத்தை, அவருக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு தேய்.
என்ன வேலை? என் மவனை ஏதோ வேலை வாங்குறியோ?
இல்ல தேய், காலையில அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடணும்.
ஊட்டி விடணுமா? அவனுக்கு கை கால் இல்லையா? அவனே திம்மா. ஐயா வா, ஒரு அவசரமா நம்ம பெரியப்பா வீட்டுக்கு போன வாயா.
ஏத்தே, பக்கத்துல தானே இருக்கு, நீங்க போங்கத்தே, அவர் வருவாரு.
உனக்கு என்ன இப்போ? சோறு ஊட்டலன்னா என் மகன் திங்க மாட்டானோ? ரொம்ப தான் நாடகமா இருக்கு. ஏன் வா, நான் உனக்கு சோறு போட்டு தானே அள்ளி தின்னு. அப்புறம் பெரியப்பா வீட்டுக்கு போன ஒரு அவசர வேலை இருக்கு, வா சீக்கிரம்.
ஆ சரிங்கம்மா.
ஐயோ
என்ன ஐயோ?
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
என்னது கை வலிக்குது மாமாவா? அவன்கிட்ட இப்ப நீ என்ன சொல்ல வர? துணியை துவைச்சு காய போட சொல்றியோ?
ஐயோ, நான் என் புருஷனை அப்படிலாம் சொல்ல மாட்டேன் தேய். பாட்டு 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 தேய்.
என்னதான் பாட்டோ பாவனியோ, ஒழுங்கா துணியை துவ. ஏய்யா சின்னதோர வா.
ஆ சரிங்கம்மா.
என்னது இது, பென்சில் இப்படி பின்னாடி போறாரு? இவரை நம்பிதான் நான் இவ்வளவு துணியை ஊற வச்சேன். ஆஹா, இவ்வளத்தையும் நான் துவைச்சேன், நான் என்னத்துக்காவே? அப்படியே தூக்கி கொடியில தொங்க விட்டுருவோம், நாளைக்கு அவரை துவைக்க வச்சிருவோம்.
துர்கா, ஏய் துர்கா, கிளம்பிட்டியாடி? துர்கா.
ஐஷு கிளம்பி வந்துட்டியம்மா?
ஆமாண்டி. துர்கா என்ன பண்றா? என்ன கிளம்பலையா?
கிளம்பிட்டு தான் இருக்காம்மா, சாப்பிட்டுட்டா இப்பதான் போய் கிளம்பியன்னு சொல்லி போனா. இப்போ வந்துருவோம்மா. நீ சாப்பிட்டுட்டியா?
ஆ நான் சாப்பிட்டேன் ஆண்டி.
உங்க அம்மா காலையிலக்கு என்ன செஞ்சு தந்த?
தோசை ஊத்தி தந்தாங்க ஆண்டி.
அப்படியா? நான் இட்லி தான் அவிச்சேன் பாத்துக்க. துர்கா ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு போய் கிளம்பியம்மான்னு போனா உள்ள. இப்போ வந்துருவோம்மா, வந்தோடனே ரெண்டு பேரும் போவாங்க.
ஐஷு வந்துட்டியா? ஆமா துர்கா, போலாமா?
எம்மா துர்கா, வெளியே போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து போயிட்டு வாம்மா.
ம் சரிங்கம்மா.
முன்ன பின்ன தெரியாத ஆட்கள் யாராவது பேசினா கூட பேசாதம்மா.
ஆண்டி அவ எங்க பேசுறா? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இல்ல, தெரிஞ்சவங்க கிட்டே இவ பேச மாட்டா. அப்படியே பேசினாலும் சத்தம் எங்க இருந்து வருதுன்னு தேட வேண்டியதா இருக்கும். கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பாத்துக்கிறேன் அவளை.
இல்லம்மா ஐஷு, காலம் கெட்டு கிடக்குல்ல, கொஞ்சம் பார்த்து கவனமா போயிட்டு வாங்க. துர்கா பார்த்து போயிட்டு வாம்மா.
ஐசு கூடவே போயிட்டு கூடவே வந்துடணும் என்ன? எங்கேயும் யாரும் கூப்பிட்டாலும் போகக்கூடாது.
ம் சரிங்கம்மா. ஐஷு வா போலாம். எம்மா நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. எப்படி வேணாலும் போயிட்டு வரட்டும்னு நினைக்கவா முடியுது? காலம் கெட்டு போயில கிடக்கு. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள வயித்துல நெருப்பை கட்டிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நம்ம பிள்ளை யார்ட்டையும் எதுவும் பேசாது, மத்தவிய எப்படி இருப்பாவளோ? நம்ம தானே நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். சின்ன பையன் என்ன பண்ணிட்டு இருக்கா? பள்ளியத்துக்கு போன நினப்பு இருக்கா இல்லையா? ஒரு செம்பு தண்ணி கோரி தலையில ஊத்துனாதான் எலும்புவா. ஏறட்டும்.
ஹலோ மீனா, கிளம்பிட்டியா? நாங்க பஸ் ஸ்டாப்க்கே வந்துட்டோம்டி. என்னது காலேஜுக்கு வரலையா? அடி பாவி, முதல்ல சொல்லிருந்தா நானும் லீவ் போட்டிருப்பேன்ல. ஏய் ஐஷு, போன்லாம் எடுத்துட்டு வர. காலேஜ்ல போன் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். என்னடி பண்ண போறாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஃபைன் போடுவாங்க, அவ்வளவுதானே. அதெல்லாம் கட்டிக்கலாம். ஹலோ மீனா, இப்ப நீ வருவியா வரமாட்டியா? நீ வரலன்னா நானும் காலேஜுக்கு போக மாட்டேன். சீக்கிரம் கிளம்பி வாடி, பஸ் ஸ்டாப்ல தான் இருக்கோம். டைம் ஆகுது. இன்னொரு நாள் வேணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே லீவ் போட்டுடலாம். என்னது இது, திடீர்னு இங்க ஒரு பைக் வந்து நிக்குது? சும்மா வந்து நிப்பாங்களா இருக்கும்.
ஹலோ, எங்க? எஸ்கியூஸ் மீ, எங்க உங்களை தான்.
ஐயோ, இவர் என்ன நம்மள கூப்பிடுறாரு? பேசக்கூடாது, அம்மா சொல்லியிருக்கா தெரியாத வீட்டெல்லாம் பேசக்கூடாதுன்னு.
ஏங்க உங்களை தாங்க கேக்குறேன். தாவணி போட்டவங்களே உங்களை தான்.
ஐயோ, நம்ம தான் தாவணி போட்டிருக்கோம், நம்மள தான் கூப்பிடுறாரு. பேசக்கூடாது.
என்ன இந்த பொண்ணு கூப்பிட்டுட்டே இருக்கேன், காது கேட்காத மாதிரி நிக்குது. ஒரு சமயம் காது கேட்காம இருக்குமோ? ஏங்க உங்களை தானே கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையாங்க? Hello madam. எப்போ காது கேக்குது. இங்க பண்ணை வீடு எங்கெங்க இருக்குது?
ஐஷு, என்னடி அங்க ஒருத்தர் இருக்காரு. இருந்துட்டு போட்டோம், நானே இவ காலேஜ் வர மாட்டேங்கிறாளேன்னு கடுப்புல நின்னுட்டு இருக்கேன். ஐஷு அங்க பாரு, பாக்குறாரு. ஷோ, இவ வேற பாக்குறாரு கேக்குறாருன்னு யாரடி பாக்குறா? கொஞ்சம் அங்க பாரு ஐஷு.
இந்த பொண்ணு என்ன நான் கேட்டா அங்க பேசிட்டு இருக்கு. சுப்போ ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏங்க உங்ககிட்ட தான் கேட்டேன், பண்ணை வீடு எங்க இருக்கு?
ஹலோ சார், யார் நீங்க?
ஏங்க நான் யாரா இருந்தா என்னங்க, ஒரு அட்ரஸ் கேட்டேன். அந்த பொண்ணு என்னடானா பேசவே மாட்டாங்க. உங்களுக்காவது தெரியுமா? நீங்களாவது பேசுவீங்களாங்க?
ஆ நான் நல்லா பேசுவேன். என்ன வேணும் உங்களுக்கு?
அது வந்துங்க, இங்க பண்ணை வீடுன்னு ஒரு வீடு இருக்காம்ல, அது எங்கெங்க இருக்கு?
ஓ பண்ணை வீடா? ஆமா, நீங்க எதுக்கு அந்த வீட்டு அட்ரஸ் கேக்குறீங்க?
அதுங்களா, அங்க ஒருத்தரை பாக்கணுங்க.
ஓஹோ, அந்த பெரியவருக்கு உடம்பு சரியில்லையே பார்க்க வந்திருக்கீங்களா? அப்படின்னா நீங்க டாக்டரா?
சோ என்னங்க நீங்க அட்ரஸ் தானங்க கேட்டேன். அட்ரஸ் தெரியுமா தெரியாதா?
ம் தெரியும் தெரியும். இப்படியே இதே ரூட்ல நேரா போனீங்கன்னா முக்குல திரும்பி அதுக்கப்புறம் ரெண்டு தெரு தாண்டி போகணும். அங்க போனீங்கன்னா இருக்கிறதுல பெரிய வீடு பண்ணை வீடு தான். ஆனா கொஞ்சம் பழைய வீடா இருக்கும். அங்க போய் கேட்டீங்கன்னா யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க.
ம் சரிங்க, ரொம்ப thanks. ஆமா, இவங்களுக்கு பேச்சு வராதா?
ஆ ஆமா, வராது.
ஓ அப்படிங்களா? சரிங்க, பாத்துக்கோங்க, நான் வரேன்.
ம் பை பை பை. ஏய் ஐஷு, எதுக்குடி இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்குலாம் பாய் சொல்லிட்டு இருக்க? எங்க அம்மா என்ன சொல்லி விட்டாங்க? முன்ன பின்ன தெரியாதவங்க கூட எல்லாம் பேசாதேன்னு சொன்னாங்கல்ல. ஏய், முன்ன பின்ன தெரியாதவங்க கூட தாண்டி பேசக்கூடாது, இவர் கூட பேசலாம். முன்னாடியே பார்த்துட்டேன் பின்னாடியே பார்த்துட்டேன், மனுஷன் தான் அவரு, அதனால தான் பேசினேன். ஐஷு, அப்படிலாம் பேசக்கூடாது, எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. ஐஷு என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாரு, நான் பதிலே பேசல தெரியுமா? அப்படியா? அடுத்த அவார்டு உனக்கு தாண்டி. அவர் எவ்வளவு அழகா இருந்தாரு பாத்தியா, டாக்டர்னு நினைக்கிறேன். உனக்கு எப்படி தெரியும்? பண்ணை வீட்டுக்கு பெரியவரை பார்க்க போறாருல, அதை வச்சுதான் சொல்றேன். அவர் தானே அங்க உடம்பு சரியில்லாம இருக்காரு, இவரு டாக்டர் பார்க்க போறாரு. செம அழகா இருக்காருல. தெரியாது. ஏ துர்கா, அப்படின்னா நீ அவரை பார்க்கலையோ? ம், பார்த்தேன், ஆனா பார்க்கல. ஷோ, நீ இருக்கியே. ஏ துர்கா, பஸ் வந்துருச்சுடி, வா ஏறலாம். வா அன்னபூர்ணி, வா வா வா. என்ன திடுதுப்புன்னு பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? மைனி என்ன இப்படி கேட்டியா? அண்ணன் உடம்பு சரியில்லாம இருக்கு, அதான் பிள்ளைகளை கூட்டிட்டு அண்ணனை பாத்துக்கலாம்னு ஓடி இருந்தேன். அப்படியே அங்கே இருக்க போறியா? உன் புருஷன் ஒண்ணும் சொல்லலையாக்கா? அது வந்து மைனி, அண்ணன் உடம்பு சரியில்லைன்னு மனசு உருகி போயிட்டாரு. பக்கத்துலயே இருந்து பார்த்து உங்க அண்ணனை சரி பண்ணிட்டு வான்னு சொன்னவன். பொம்பளை பிள்ளைகளை நான் இருக்கிற வைக்காம எப்படி அங்க விட்டு வர முடியும்? அவியனால அவங்க தங்கச்சி வீடு பக்கத்துல இருந்து சாப்பிட்டுட்டு வராங்க போய். அதனால தான் இவங்கெல்லாம் கூட்டிட்டு நாங்க இங்க வந்திருக்கோம் மைனி. அப்படியே நீ வந்ததுல எனக்கு சந்தோஷம் தான். ஒரு நாள் என் தங்கச்சி ஒழுங்கா வந்து இந்த வீட்டுல தங்க மாட்டேங்காலேன்னு வருத்தப்பட்டுட்டு தான் கிடப்பா உங்க அண்ணி. நீ உன் பிள்ளைகளை கூட்டிட்டு இங்க வந்திருக்கானே உங்க அண்ணனே சந்தோஷம் தான் படுவாவ. எம்மா யாமினி, யாழினி எப்படிலாம் இருக்கியே? நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும் அத்தை. அத்தை நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காங்க?
மாமா கொஞ்சம் முடியாம தான் இருக்காவ, படுத்த படுக்கையா இருக்காவ பாத்துக்க. நீங்கள் எல்லாம் வந்துட்டீல்ல, என்ன சரியாகிடுவாவ. என் ராசாத்தியெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. உள்ள போங்கம்மா, போய் மாமா பாருங்க.
ம் சரிங்க அத்தை. எம்மா மாமா பார்த்துட்டு நான் காலேஜுக்கு கிளம்பட்டுமா?
ஐயா, இன்னைக்கு வேண்டாமா, நாளைக்கு போயிடலாம். இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு.
எம்மா காலேஜுக்கு போகணும்.
வேண்டாமா, இன்னைக்கு ஒரு நாளா நீனும் தங்கச்சி லீவ் போட்டுருங்க. நாளைக்கு காலையில ரெண்டு பேரும் கிளம்பிருங்க. ஆமாம்மா, இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் காலேஜுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு வரல. நீங்க ரெண்டு பேரும் என்ன கிளம்பி போன நேரமே. ஆ, அப்படி சொல்லுங்க மைனி, அப்படி சொல்லுங்க. நான் சொன்னா ஒத்தி கேட்கணும்டா. பள்ளியத்து போனா ஸ்கூல் போனா ரொம்ப அக்கறை பார்த்துடுங்க. படிப்புனா போதும் ரெண்டு பேருக்கும். அப்படிதானே பிள்ளைகள் இருக்கணும். அந்த காலத்துல படிப்பு தானே முக்கியம். நம்ம தான் அந்த நாளையில படிக்காம விட்டுட்டோம். பிள்ளைகளாவது நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு நானே. ஆமா மீனி, எல்லாம் உங்க தயவு தான். நீங்க தானே பீஸ் கட்டிட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் கடமை, உங்க அண்ணன் செய்ய வேண்டிய கடமை தானே. இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கேன். நல்லா படிக்கட்டும் பிள்ளைகள், எவ்வளவு படிக்கணும்னு ஆசைப்படியாவளோ அவ்வளவும் படிக்கட்டும். நம்மகிட்ட இல்லாமையே கிடக்கு. உங்க அண்ணனோட ஆசை நீனும் வந்து கிடந்துட்டு இந்த தோட்டத்தை நல்லா நீனும் புருஷனை பாத்துக்கிடணும்னு நினைப்பாவ. ஆனா உன் புருஷன் இந்த பக்கமே வர மாட்டேங்காரு. அவ்வளவுதானே மேனி, இனி நான் இங்க தானே கிடக்க போறேன். தோட்டம் மட்டும் இல்ல, உங்களை அண்ணனை எல்லாரையும் நல்லா சீரப்பா பாத்துக்கிடுவேன். எதை பத்தி கவலைப்படாதீங்க.
மணி, நான் இருக்கேன் பிள்ளைகளுக்கு. என் மக மூத்தா இருக்க பாருங்க, சரியான திறமைசாலி. அன்புனா அன்பு, எல்லாரும் நேசிப்பா. பண்புனா பண்பு, பாயசத்தை கூட காய்ச்சி உடனே ஊத்திடுவா. சமையல நல்லா பண்ணியாலோ? ஆமா மினி, நல்லா சமைப்பா. அப்ப என் மருமகளை நாளைக்கே சமைக்க சொல்லிடுவோம். ஐயா நாளைக்கு வேண்டாம், லீவ் நாள்ல சமைக்க சொல்லிடுவோம். ஆ சரில, போ, உள்ள உங்க அண்ணனை போய் பாருங்க. யாமினி, யாழினி உள்ள போங்கம்மா.
ஆ சரிங்க அத்தை.
போங்கம்மா, அத அத்தை சொல்லிட்டாவல. ஓடுங்கம்மா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயோ வேண்டாம், வேகமா ஓடிட்டு வரேன். மைனி, எந்த ரூம்ல தங்குற? எங்க பிடிச்சிருக்கோ அங்க தங்க சொல்லு, ரூம் இல்லாமயே கிடக்கு. ஆ சரி மைனி, சரி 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 சரி. என்ன இவனை என்ன காணோம்? அப்பவே வரேன்னு சொன்னா என்ன வந்து தெரியல. ஒரு நாள் அட்ரஸ் தெரியாம வேற எங்கேயும் போயிட்டானோ? இவனுக்காக தானே அப்பத்துல நான் வீட்டு முன்னாடியே நிக்கிறேன். இந்த ஊருக்கு வந்து பண்ணை வீடுன்னு கேட்டா யாரா இருந்தாலும் சொல்லிருப்பாங்க. என்ன என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? பக்க பக்கத்துல விசாரிச்சு வர வேண்டியதானே? என்ன என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? சூர்யாவும் இங்க வேலைக்கு வந்துட்டானா? நமக்கு ஜாலியா ஜிம்கானா தான். தெரிஞ்ச ஆள் யாருமே இல்லையேன்னு கொஞ்சம் ஃபீலிங்கா இருந்துச்சு. இவன் வந்துட்டானா இனி ஜாலி தான். ஏய் வாடா வாடா, உன்னைய தான் எதிர்பார்த்துட்டே நின்னேன். ஏன்டா லேட்டு?
ஏன் லேட்டா? இந்த ஊருக்கு அட்ரஸ் கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதுமே ஆயிப்போச்சு. என்னடா அந்த ஊருக்கு வர்றது இவ்வளவு கஷ்டமா இருக்கு?
சூர்யா, நான் கரெக்டான அட்ரஸ் தானே கொடுத்தேன், ஏன் கஷ்டமா இருக்கீங்க?
கதிரு, நீ அட்ரஸ் கொடுத்த, ஆனா கண்டுபிடிச்சு வந்தது நான் தானே. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்டா. அட்ரஸ் கேட்டா கூட சில பேர் சொல்லவே மாட்டாங்க. இவ்வளவு தூரத்துக்குலாம் என் மம்மி டாடி வேலைக்கு அனுப்பவும் மாட்டாங்க. அதனால நான் கிளம்புறேன்டா.
டேய் சூர்யா, நீ வந்துட்டேன்னு சந்தோஷப்பட்டு இருந்தா ஏன்டா இப்படி சொல்ற? வாடா, வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற ஆளுங்களெல்லாம் பாரு, எல்லாரையும் உனக்கு பிடிக்கும்டா. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பெரிய தோட்டம் இருக்கு. அங்க போயிட்டு வந்தாலே மனசுல அமைதியாயிரும்டா. நான் காலையில முழிச்ச உடனே அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வருவேன், சூப்பரா இருக்கும்டா. வாடா, இவ்வளவு தூரம் வந்துட்டேன்ல, உள்ள வரதுக்கு என்ன?
இல்லடா கதிர், ரொம்ப தூரமா இருக்கேன்னு யோசிக்கிறேன். இவ்வளவு தூரத்துல என் மம்மி டாடியை விட்டுட்டு இங்க வந்து இருக்க முடியுமா?
சூர்யா, ஒரு நாலு நாள் இங்க இருந்து பழகிட்டேனா இந்த இடம் செட் ஆயிடும்டா. நானே போன்னு சொன்னாலும் உன்னால போகவே முடியாது. எல்லாத்துக்கும் மேல உனக்கு பக்கத்துல நான் இருக்கேன், அதுக்கு மேல என்னடா வேணும் உனக்கு? வா வா, உள்ள கூட்டிட்டு போய் உன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ம் சரிடா, வந்து பாக்குறேன். பிடிச்சிருந்தாதான் இருப்பேன்.
அதெல்லாம் கன்ஃபார்மா பிடிக்கும்டா, வா. சூர்யா, என்னடா வாயை திறந்து வீட்டையே பார்த்துட்டு இருக்க? எப்படி இருக்கு பாத்தியா அரண்மனை மாதிரி? சூப்பரா இருக்குடா. வெளிய இருந்து பார்க்கதான் உனக்கு ஏதோ சிம்பிளா தெரியும், உள்ள வந்தா பிரம்மாண்டமா இருக்கும்.
சரி, வீடு இவ்வளவு பெருசா இருக்கே, இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
எத்தனை பேரா? ஏகப்பட்ட பேர் இருக்காங்கடா. இன்னைக்கு கூட ஒரு ஃபேமிலி வந்து இறங்குச்சு. எல்லாரும் நல்லா பழகுறாங்க. உனக்கு பிடிக்கும் பாரு. இரு, இந்த வீட்டு பெரியவங்க கிட்ட உன்னை முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஏம்மா, ஏம்மா, லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா. என்னப்பா, யார் இந்த பையன்? ஏம்மா, வேலைக்கு ஆள் இருந்தா சொல்ல சொல்லியிருந்தீங்கல்ல? இந்த பையன் என் ஃப்ரெண்ட் தான், வேலைக்கு வந்திருக்கான். அப்படியாப்பா, உன் பேர் என்ன? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பண்ணை வீட்டை பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த ஸ்டோரி புரியலனா ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணை வீட்டுக்குன்னு தனியா பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். வெறும் ஆறு எபிசோட் தான் வந்திருக்கு, கொஞ்ச நேரத்துல பாத்துடலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி உங்களுக்கு சூப்பரா புரியும். அப்புறம் ஒரு பெஸ்ட் கமெண்ட் ரீட் பண்றேன்னு சொல்லியிருந்தோம். நீங்க எல்லாருமே பெஸ்ட் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. ஆனா அதுல இருந்து ஒரு பெஸ்ட் கமெண்ட் எடுத்து நான் இப்ப படிக்க போறேன். சந்திர விஜேந்திரன்ங்கறவங்க தான் இந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க friends. Video super sis, thank you so much. Very interesting, beautiful and Talented and super cute story. I like this cartoon and all characters. Super cute beautiful family. வேற லெவல் சுவாரஸ்யமா கொண்டு போறீங்க, super. Very impressed. Have a great day sis. Thank you. இந்த கமெண்ட் பார்க்கும்போது அவங்க கதையை ரொம்பவே ரசிச்சு பார்த்திருக்காங்கங்கிறது எங்களுக்கு புரியுது. நாளைக்கு படிக்க போறது உங்க கமெண்ட் கூட இருக்கலாம். பெஸ்ட் கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பை. நாளைக்கு பண்ணை வீட்ல சந்திப்போம்.